Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். நம்ம கடந்த சில நாட்களாக இருதயத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கோம்ல. இன்னைக்கு ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் இருபதாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனம். முதலாவது ஆறாவது வசனத்தை படிக்கிறேன். அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. ஐந்தாவது வசனம், இவள் தன் சகோதரி என்று அவன் என்னோடே சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொல் சொன்னாலே உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான். இந்த வார்த்தையை சொன்னது யாருன்னா அபிமெலேக்கு, கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு. ஆண்டவரை அறியாத ஒரு ராஜா தான் சாராளின் மேல கை போட நினைக்கும் போது கர்த்தர் அவனோட பேசுகிறார். பேசி அவன் தவறு செய்கிறதை கர்த்தர் தடுத்து நிறுத்துகிறார். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை வாசிக்கும் போது நமக்கு தெரிகிறது என்னன்னா, உத்தம இருதயம் நம்மளிடத்துல இருக்குமானால் நம்மையும் மீறி எதன் மேலேயாவது ஆசைப்பட்டு தவறை செய்ய துணியும் போது கர்த்தருடைய ஆவியானவர் தடுத்து நாம் செய்கிறதை நமக்கு உணர்த்துவிக்கிற தேவனாயிருக்கிறார். அபிமெலேக்கு ஆண்டவரை அறியாத ஒரு ராஜாதான். கர்த்தர் அவன் தவறு செய்யக்கூடாது என்பதற்காக அவனோடு பேசுகிறார். உடனே அவன் அந்த தவறை செய்யாதபடிக்கு தன்னை காத்து கொண்டதை நம்ம பார்க்கலாம். கர்த்தரை சொல்றா, அவன் அவனிடத்துல உத்தம இருதயம் இருந்தது. இன்றைக்கு நம்ம ஆண்டவரை தெரிஞ்சிருக்கிறோம், ஆண்டவருடைய நாமத்தை சொல்றோம், எப்ப பாரு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நல்லா சொல்றோம். ஆனா உத்தம இருதயம் நமக்குள்ள இருக்குதா? தெரியவே தெரியாது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன்னிடத்துல உத்தம இருதயம் இருந்தால் பாவம் நம்மை அணுகாது. ஒருவேளை நம்மை மீறி பாவத்துல விழ நினைக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் தூதர்களை அனுப்பி நம்மை காப்பாற்றுகிறது நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். இன்றைக்கு ஆண்டவர் இடத்துல அந்த உத்தம இருதயத்தை கேட்கலாமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு சாக்கியத்தை எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. உத்தம இருதயத்தை நீர் எங்களுக்கு தாங்க. உம்மை அறியாத அபிமெலேக்கு இடத்துல உத்தம இருதயம் இருக்கும்போது என் கர்த்தர் ஓடி சென்று அவன் தவறு செய்கிறதை தடுத்து நிறுத்தினது உண்மையானால், ஆண்டவரை உம்மை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி கூட இன்னும் எங்களிடத்துல உத்தம இருதயம் இல்லாமல் இருக்கிறது. என் கர்த்தர் எங்களை மாற்றுவீராக. உத்தம இருதயத்தை நீர் எங்களுக்கு கட்டளையிடுவீராக. அப்பா, நாங்க மனுஷனை நம்பி இல்ல, உங்களை நம்பி இருக்கிறோம். உங்க நீங்க ஆண்டவரே கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உருவாக்குகிற தேவன் என்று வாசிக்கிறோமே. இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம், எங்களுக்கு உத்தம இருதயம் தேவை ஆண்டவரே. இந்த உத்தம இருதயம் இருந்தால் எங்களால எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியுமே. ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இரவுல யார் யார் ஆண்டவரே யாரோ ஒருவர் இறந்ததை நினைத்து நினைத்து ஒரு குடும்பம் அழுது கொண்டே உட்கார்ந்து இருக்கிறதே.
என் கர்த்தர் சமாதானத்தை தருவீராக. இப்பொழுதே சமாதானம் உண்டாகட்டும் அந்த குடும்பத்துல ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த துயரம் அந்த துக்கம் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. என் கர்த்தர் உங்களுடைய காருண்ய கரத்தை நீட்டி ஆண்டவரே சமாதானத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. இந்த இரவுல யார் யார் தூக்கம் இல்லாமல் அழுது கொண்டிருக்காங்களோ ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிட்டு காலை எழுந்து கொள்ளும் போது ஆண்டவரே அந்த உத்தம இருதயத்தை என் கர்த்தர் என்னுடைய இருதயத்தை மாற்றி ஆண்டவரே ஒரு புது இருதயத்தை வைத்திருக்கிறார் என்ற ஒரு சந்தோஷத்தோடு நாங்கள் எழுந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.